ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் 158, 159 ரெண்டு எபிசோட் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு பாருங்க. ஸோ இந்த வீடியோவோட கமெண்ட் வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்க்கறது மாதிரி போனால் போன எபிசோட்லாம் வந்து பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் கதையோட கண்டினியூ வந்து புரியும். ஸோ போன சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோன்னு ரெண்டு பேருமே பயங்கரமான பவர் ஆப்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயோ யாரோ லெட்டர் எழுத மாதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோஸ் கைஸ். ரோஸ் வந்து லின்னுக்கு வந்து லெட்டர் எழுதிட்டு இருக்கா. லின், இந்த ஹோலி வார் மொத்தம் வந்து 4 வருஷங்களாக நடந்துச்சு. நீ போய் இந்த இடத்துல விட்டு 4 வருஷம் ஆச்சு. இந்த ஹோலி வாரில் இந்த எல்லா அலைன்ஸுக்கும் பயங்கரமான டேமேஜ், நிறைய ரிசோர்ஸ் வந்து எல்லாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நைட் டெம்பிள் வந்து ஒரு ஆர்டர் வெளியிட்டாங்க. ஸோ புது அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதாகவும் ஸோ இருக்கிற எல்லா ரிசோர்ஸும் பகிர்ந்து கொள்றதாகவும் சொன்னாங்க. ஸோ நிறைய அலைன்ஸ் இதுக்கு ஒத்துழைச்சாலும் ஒரே ஒரு டெம்பிள் மேஜ் அலைன்ஸ், ஸோ அந்த மேஜிக் டெம்பிள் அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. திரும்ப அலைன்ஸ் ஏற்பாடு பற்றி பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவன் நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நேரத்தில் சொல்லியிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இங்கே நானுமே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மேஜ் டெம்பிளே வந்து ஒரு 8th level நைட்டாக வந்து நான் வந்து உருவாயிட்டேன். என்னோட பவர் என்னோட ரொம்ப ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. உனக்காக தான் நான் அவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ எங்கே தான் இருக்கு, நீ சேஃபாக இருப்பேன்னு நம்பிக்கை இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பற்றி எழுத ஆரம்பிச்சிருக்கேன் அந்த இடத்துல. அவளும் சொல்லிட்டு இருக்கா. ஸோ நீ வந்து சீக்கிரமாக வரணும், நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நடக்க போகிற காம்படிஷனை பக்கத்தில் எல்லாருமே போனாங்க. ஸோ நான் அப்போ தான் வந்து அவங்கள வந்து மீட் பண்ணேன். யாரான்னு பார்த்தா அவன் லிட்டில் ஃப்ளவரும் நம்ம வந்து நம்ம ஹானாங்க லவ்வர் இருக்கால அவங்க ரெண்டு பேருமே அவங்கள வந்து நான் அப்போ தான் வந்து மீட் பண்ணேன். அவங்களுமே என்ன மாதிரி தான் நீங்கள் எப்போ வருவீங்கன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் வருகைக்காக எல்லாருமே காத்துருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நீங்கள் டான் லைட் இந்த மாதிரி நம்ம மிராக்கல்ஸை வந்து நடத்துகிறவங்க நீங்கள் தான் அப்படின்னு இடத்துல அந்த இடத்துல வந்து அவங்களோட இமேஜ் ஆகிற மாதிரி அந்த இடத்துல காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ உங்களுக்காக வெயிட் பண்ணுறது தயவு செஞ்சு சீக்கிரம் வந்துட்டான் இருக்கா. அது இடத்துல லிண்டுக்கு வந்து புக்கு படிச்சுட்டு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்க்கு வந்து கண்ணுக்கு தெரியுது இலூஷனில் அந்த இடத்துல. சரி ஓகே நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு பார்க்க அந்த இடத்துல அதே மாதிரி எழுதப்பட்ட நிறைய லெட்டர்ஸ் இந்த 4 வருஷமாக ஒரு லெட்டர் மட்டும் வந்து எழுதிக்கிட்டு இருக்கா. லெட்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிட்டு இருக்க இடத்துல. ஸோ அது வந்து அந்த லெட்டர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து என்ன கூட இருந்த அந்த நினைவுகள் எல்லாமே ஸ்வீட்டான நினைவுகள் எல்லாமே ஞாபகம் வந்துருக்கு அந்த இடத்துல. நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணணும், எவ்வளோ நாள் என்ன வெயிட் பண்ண வைக்க போகிறேன் அப்படி ஃபீல் பண்ணிருக்கா. அந்த இடத்துல லின் அவங்க தாத்தா கிராண்ட்பா லின் வந்து அந்த இடத்துல நீ இன்னும் கிளம்பலையாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஸோ சொல்லுங்க கிராண்ட்பா லின் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ உன்னோட டேலண்ட் எல்லாமே இங்கே வேஸ்ட் ஆகுது. ஸோ இந்த காம்படிஷன் முடிஞ்ச உடனே நீ வந்து நைட் டெம்பிளுக்கு வந்து நீ போகணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ நீ வந்து ஒரு யங்கஸ்டான நைட் 8th level night வந்து ரீச் பண்ணிருக்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க, உன்னோட டேலண்ட் இங்கேயே வந்து வெயிட் பண்ணி வந்து வேஸ்ட் ஆகுது. நான் வந்து சத்தியமாக வந்து விரும்புகிறேன். எல்லாத்தையும் மேலே அவன் 4 வருஷமா இன்னும் வரல, இன்னுமே நீ வந்து அவனே நினச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோஸ் வந்து சொல்லாருங்க அதில் என்னை வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கல, அவங்க வரும்போது எதிர்த்து பிடிக்கலங்கிட்டா இல்லைம்மா அப்படி இல்லைம்மா, நீ வந்து ஒரு நல்ல நைட், ஒரு பவர்ஃபுல்லான நைட். ஸோ உன்னோட டெம்பிள் நைட் டெம்பிள் இல்லாமல் நீ இந்த மேஜ் டெம்பிள் இருக்கிறது இது சரிதான் நீ நினைக்கிறியா, அவனோட ஃபியூச்சர் என்ன ஆகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து எவ்வளோ நாள் பரவாயில்ல, நான் பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் வந்து இங்கே இருக்குங்கிற உன்னோட டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகுங்கடா. இல்லை ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நான் லின்னுக்காக என் வாழ்க்கை ஃபுல்லாக கூட நான் வந்து வெயிட் பண்ணுவேன், கண்டிப்பாக ஒருக்கா வெயிட் பண்ணுறது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. இந்த இடத்துல இவங்க எல்லாருமே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல தான் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ 4 வருஷமாக வராதவன் இதுக்கப்புறம் வருவான்னு நினைக்கிறியா, ஆஸ் அ நைட்டாக நீ வந்து நைட் டெம்பிள் இருக்கிறதா வந்து அந்த அழகாக அவங்க ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரோஸ் எதுவும் கேட்குற மாதிரி தெரியல. நெக்ஸ்ட் சீனில் நைட் டெம்பிள் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா நைட் டெம்பிள் லீடர் பார்த்தீங்கன்னா இருக்க யாங் தாத்தா கிராண்ட் வாங்க அந்த இடத்துக்கு ஹோலி நெட் ஹீரோட தாத்தா இருப்பார் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துருக்காரு. அவர் சொல்லிட்டு இருக்க இடத்துல ஸோ இந்த லெட்டர் புது அலைன்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கான லெட்டர் அந்த லீசாங் அவன் தான் வந்து கொடுத்துருக்கான், எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இப்போ தான் வந்து ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த வந்து நைட் டெம்பிள் வந்து அவங்க ரிசோர்ஸ் வந்து புது அலைன்ஸ் ஆரம்பிக்கலாம், ஸோ ஒரு ரிசோர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த லீஸ் அங்கே வந்து மறுத்துருப்பான். ஆனால் இப்போ அவன் ஏன் வந்து அலைன்ஸை ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோட தாத்தா சொல்ல ஆரம்பிக்கிறதுல. ஸோ இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ணுறது, ஸோ இந்த காம்படிஷன் நடக்கல, இந்த கிராண்ட் டோர்னமெண்ட், இந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டில் யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த 6 அலைன்ஸுக்குமே லீடர். இவன் வந்து 6 அலைன்ஸுக்குமே லீடர் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த லீஸ் அங்கே நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன் துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ நடந்த இந்த வாரில் நிறைய வந்து லாஸ் ஆனது நமக்கு தான். நைட் டெம்பிள் நிறைய ஜீனியஸை பார்த்தா அந்த வாரில் வந்து நம்ம பலி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ வந்து வேற யாருமே இல்லை. ஸோ இந்த லீஜாங்க் அவனோட பவர், அவன் பவரோட பவர் கிட்டத்தட்ட வந்து 5 லட்சம் ரீச் பண்ணிச்சு அப்படின்னா 5 லட்சமான இடத்துல ஹோல் நைட் சரி ஆச்சு ஷாக் ஆனதுல. ஆமாம், 1 லட்சம் பவர் ரீச் பண்ணாலே ஸோ அவனை வந்து நம்ம வந்து 9th லெவல்னு சொல்லிருக்கோம். இப்போ இவனோட பவர் கிட்டத்தட்ட 5 லட்சம் இன்னர் ஸ்பிரிட் வந்து இருக்கலாம். கிட்டத்தட்ட இவன் வந்து ஒரு பயங்கரமான பவர் வந்து ரீச் பண்ண போகிறான். இவன் 10th level கூடிய சீக்கிரம் அச்சீவ் பண்ணாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்குள்ள கொஞ்சம் வருஷங்கள்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல பீஸ்ட் கடர் அருளும் அவன்கிட்ட இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கான். இந்த இடத்துல அவன் கிட்டத்தட்ட 9th level 5th ஸ்டேஜில் இருக்கான். இப்போ இந்த நிலையில வந்து நம்ம நைட் டெம்பிள் வந்து திரும்ப எடுத்துறது ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்னு சொல்லிருக்கான். இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா யாருக்கும் என்ன சொல்றதே தெரியல. ஏன்னா வந்து நிறைய யங் டேலண்ட் எழுந்துட்டாங்க. ஸோ இந்த நம்ம ஹீரோட தாத்தா சொல்றாரு, இது எல்லாமே ஏன் தப்பு தான் சே அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் மட்டும் வந்து யங் ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டீமன் ஸ்குவாட்ல இருந்து அனுப்பாமல் இருந்தது அப்படின்னா யங் ஜென்ரேஷன் யாருமே வந்து இறந்துருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம நைட் டெம்பிளுக்கு அடுத்தடுத்த சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இருக்கிற எல்லா டெம்பிளுமே இந்த யங் ஜென்ரேஷன் காயப்பட்டு இறந்தாங்க. ஆனால் இந்த மேஜ் டெம்பிள் அதிர்ஷ்டவசமாக மேஜ் டெம்பிள் மட்டும் தப்பிச்சிச்சு. நிறைய பேர் யங் ஜீனியஸ், நிறைய பேர் யங் பிளட்ஸ் வந்து அதில் இருக்குது. நிறைய சக்ஸஸ் அந்த இடத்துல வந்து இருப்பாங்க. அதில் வந்து பவர்ஃபுல்லாக வருவாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களோட பவர் வந்து ரைஸ் ஆச்சு. இது எல்லாமே தப்பு தான், என்ன தைரியம் தான் அமைச்சிடும். நான் டேரெக்டாக கொல்றது கூட வந்து எனக்கு வந்து டைம் கிடைக்காது. ஆனால் அவனை கொல்லவும் முடியாதுன்னு சொல்லிருக்கேன். ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரோன் வந்து இருக்கு இந்த இடத்துல. அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் இடத்துல என் தாத்தாக்கு எவன்டா பிரச்சனை தரதுன்னு உள்ளே என்று கொடுக்க யாரான்னு பார்த்துருக்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா யாங் ரொம்ப ஹானு ரெண்டு பேரும் உள்ள வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னே தான் அந்த இடத்துல பார்த்து இவங்க எல்லாருக்கும் சரியான ஒரு நம்பிக்கை. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வாரிய டெம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ வாரிய டெம்பிளோட மாஸ்டர் குவின்னுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர்னு வந்துருக்கும். அவர் சொல்லிட்டு இருக்க இடத்துல எங்கோ எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்மளுமே பார்த்தீங்கன்னா அந்த மேஜ் அலைன்ஸ் பார்த்தீங்கன்னா அலைன்ஸை ஃபார்ம் பண்ண வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த காம்படிஷன் ஒத்துக்கங்க கேட்டால் உடனே எங்கே சொல்லுவார், இப்போ இவ்வளோ நாளாக நம்ம நைட்டு வந்து நைட்டு டெம்பிள் கூட நம்ம ஒரு நல்ல அலைன்ஸில் இருக்கோம், நம்ம எப்படி அவங்களுக்கு துரோகப்படுதுன்னு கேட்டால் ஸோ நீங்கள் சொல்றது கரெக்ட் தான், நம்ம கிட்ட வந்து ரிசோர்ஸஸ் இருக்கா அப்படின்ட்டு அவர் கேட்கும்போது யாருக்குமே வந்து என்ன சொல்றது இல்லை. எனக்கு யாருக்குமே இருந்தாலும் ரிசோர்ஸஸ் இல்லை. ஸோ கண்டிப்பாக நம்ம மேஜ் அலைன்ஸ் கூட சேர்றது தான் வந்து நல்ல விஷயமா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை நான் பிட்ரே பண்ணுறதுக்காக சொல்ல, ஏன்னா இப்போ தான் நம்ம டெம்பிள் அப்போ தான் வந்து ரீபில் வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்களும் சொல்லிட்டு இருந்ததில்ல. சரி ஓகே, யாருக்கும் வந்து அப்ஜெக்ஷன் இல்லைனா அதை முடிச்சலாம். அப்படியே திடீர்னு எனக்கு அப்ஜெக்ஷன் ஒரு வாய்ஸ் கேட்க இவனு யாராவது அத்திபிரி உள்ளதுன்னு அட்டாக் பண்ண போ, அவர் பண்ண அட்டாக் போய் சிங்கிள் ஹேண்ட்ல தட்டு பாருங்க. நம்ம வாங்கி அவனே வாங்கி வந்து சொல்லுவான், நான் மாஸ்டர் குயின் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொய்யால வாங்கி பார்த்தோன்னே அவருக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா அவங்க வாரியர் டெம்பிளோட சக்சஸரே இவ தான் அந்த இடத்துல. ஸோ அதோட திசையில் சோல் டெம்பிள் வந்து காட்டுவாங்க. சோல் டெம்பிளில் பார்த்தீங்கன்னா ஷீஜோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை பார்த்து சரியான டென்ஷனில் இருக்காங்க. ஸோ இவனுக்கு வந்து ஸோ வந்து நைட் டெம்பிள் அவங்க வந்து துரோகம் பண்ண பார்க்குறான். அந்த லீஸாங்க அவன் லீடராக பார்க்குறான். ரொம்ப கேவலமான விஷயம் இது. ஸோ என்னதான் இந்த இடத்துல அவனுக்கிட்ட ரிசோர்ஸஸ் இருந்தாலும் இதுக்கு என்னால் வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு அந்த லெட்டரை பார்த்தா அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதுக்கு சுத்தமான விருப்பம் இல்லை. ஸோ உங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டிவைன் ட்ரீ ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ரீலேருந்து பயங்கரமான ஒரு ஒளி வந்து வந்துட்டு இதை பார்த்து ரெண்டு பேருமே வந்துச்சு. அந்த டிவைன் ட்ரீ வந்து ஒளிக ஆரம்பிச்சு. கண்டிப்பாக இது மிராக்கல் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓடி பார்த்துருக்கா. அந்த இடத்துல யாரா பவர் கொடுத்துட்டு பார்த்தா நம்ம எங்க இருக்க இதில் நம்ம எங்க ரொம்ப அதுக்கு பவரை வந்து கொடுத்து அந்த மலர வச்சிருக்க. இதை பார்த்தவங்க பாட்டுக்குன்னு சரியானது அதில் ஓ நீங்கள் வந்துட்டீங்களா தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க ஒரு பத்தி அந்த கியூட்டாக கேட்டுருக்கா. இவ தான் சோல் பிளேஸோட சக்கர. நெக்ஸ்ட் சீன் அசாசின் டெம்பிள். அசாசின் டெம்பிளில் வந்து அந்த இடத்துல நம்ம கையரோட தாத்தா ஈஷங்க் அவருக்குமே பார்த்தா அந்த லெட்டர் வந்து வந்திருக்கு. மேஜர் இன்விடேஷன் அமைச்சிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து யங் ஜென்ரேஷன் பீப்புள் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்களா, அவங்க வந்து கேட்பாங்க அந்த இடத்துல. ஸோ எவ்வளோ தான் அந்த நைட் அலைன்ஸ் கூட வந்து நம்ம வந்து அலைன்ஸ் வச்சுட்டு இருக்கோம், அவனுக்கு ரிசோர்ஸஸே இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேஜ் டெம்பிள் கூட வந்து ரிசோர்ஸை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட சரியான டீச்சர் ஏன்டா அவங்களாம் வெக்க மேலே எவ்வளோ நேரம் நைட் கூட வந்து தொடர்புல இருக்க, அப்படி கேவலமான புத்தியை நோக்கி போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இடத்துல அவரும் சரியான டீச்சர் வந்து ரெண்டு பேருமே பவர் யூஸ் பண்ணிருக்கா. அந்த யங் நைட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த யங் அசாசின் பார்த்தா அவனோட பவர் யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க. அந்த அட்டாக் வேற ஏதாவது இருக்கணும், எவன்டா என் தாத்தா கிட்டே அந்த அளவுக்கு ஓரா பண்றது அப்படின்ட்டு ஒரு சவுண்டு. ஸோ யார் என்ன போய் பார்த்துருக்கா அந்த இடத்துல எவ்வளோ தைரியம் தான் நீ வெறியாளி இங்கே வந்திருப்ப அப்படின்னு இடத்துல வந்து யங் நைட் பார்த்தா அசாசினை பார்த்தா அட்டாக் பண்ணலாம் போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல கை சொல்லிருப்பா, இந்த இடத்துல நான் பேசாம ஜவன் பேசுவான், இந்த இடத்துக்கு நான் மொத்த லீடர் நான் தாண்டா அப்படின்ட்டு கையால் கையர் பற்றி உள்ள வந்து இறங்குவா. ஏன்னா இவன் தானே செயின்ட் ஆடுற அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா வந்து மேஜ் அலைன்ஸ் சொல்லுவாங்க, அந்த லீஸ் தான் காட்டுவாங்க. அந்த லீஸ் சொல்லியிருக்கா. ஸோ அந்த நைட் டெம்பிளோட வந்து ஸ்ட்ரென்த் இப்போ ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம மேஜ் அலைன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சரியான நேரம். ஸோ உங்களோட உதவியால் கண்டிப்பாக அந்த மேஜ் அலைன்ஸை வந்து டாப்பு கொண்டு போவேன். நான் அந்த அலைன்ஸோட லீடர் ஆவேன். அதுக்கப்புறம் நம்ம ரிசோர்ஸஸ்க்கு பஞ்சமே வராது, நம்ம தான் 6 டெம்பிள் லீடராக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு ஓகே சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த அலைன்ஸ் மொத்த அலைன்ஸ்க்கு நான் வந்து லீடர் ஆவேன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா அவனு சொல்லிட்டு இருக்கா. அதோட ஹோலி சிட்டியில் பார்த்தீங்கன்னா அரேனாக்கு வந்து கூட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பேட்டில் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த இடத்துல எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பேட்டில் போயிட்டு அந்த இடத்துல நம்ம ரோஸு, நம்ம லிட்டில் ஃப்ளவர், ஹானாங்கள் 3 பேர் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க இதில். ஸோ அந்த டைம் கண்டிப்பாக அவங்க வருவாங்க நானும் நம்பிக்கையோட இருக்கேன். ஸோ பார்க்கலாம் அப்படின்னு போயிருக்கேன். அதில் ரோஸுக்கு மட்டும் ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங், அவளும் திரும்பி பார்க்குறா அந்த இடத்துல. அந்த இடத்துல யாருமே இல்லைன்னு ஸோ லிட்டில் ஃப்ளவர் வாங்க போகலாம் அப்படின்ட்டு போய் கூப்பிடுவோம். அந்த இடத்துல போகிறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல நம்ம ஹீரோ, நம்ம சாமுவேல், லின்னு 3 பேருமே சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்டில் அரினாலையும் பார்த்தீங்கன்னா அந்த கிராண்ட் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த ஈவெண்ட்டை பற்றி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்லிடுறேன் அந்த இடத்துல. ஸோ இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற டெம்பிள் டோர்னமெண்ட்டில் ஹையஸ்டான tournament. So temple grand tournament அப்படின்ற ஒரு டோர்னமெண்ட்டு. ஸோ இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த 6 அலைன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து லீடராக வந்து இருக்க முடியும். ஸோ அதுக்கான இதில் வந்து யார் வேணால் கலந்துக்கலாம். ஆனால் முக்கியமான ரூல்ஸ் யாரும் யாரையும் கொல்லக்கூடாது, சிவியராக வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ அதில் வந்து வித்தியாசமான ஃப்ராக்ஷன் வந்து கலந்துக்கலாம்.
அதில் இருக்கிற கடைசியாக ஃபைனலாக வரவங்க அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் லீடர். இது வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, இந்த கண்டனுக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த இடத்துல தான் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மூணு பொண்ணுங்களை பார்த்தா அதில் போகிறாங்க. அந்த இடத்துல மக்கள் பேசிட்டு இருக்காங்க, இந்த வந்து எல்லாத்தையும் விடவுமே பார்த்தீங்கன்னா அந்த மேஜர்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிப்பான்னு வச்சிருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்க போகிறது title great demon hunting squad லீடரான செங் பியான் அப்படின்ற இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ரடக்ஷனில் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்க என்ன சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த டோர்னமெண்ட் ரூல்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே தெரியும் எனக்கு. இதில் மினிமம் 8th level தான் கலந்துக்க முடியும். 8th லெவலுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 256 பார்ட்டிசிபேட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஒருத்தர் ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த டீமுக்கு பார்த்தீங்கன்னா 10 பாயிண்ட் போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்தடுத்த பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து டபுள் ஆகும் அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ். சரி ஓகே, நம்ம வந்து வந்த டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல மக்களுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு டெம்பிளாக வந்து காட்ட முடியுது. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து நைட் டெம்பிள் அப்படின்னு காட்ட ஆரம்பிக்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு டெம்பிள் லீடர்ஸ் அப்படியே காட்டுறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லா டெம்பிளோட லீடர்ஸும் வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசியாக மேஜ் டெம்பிள் வராங்க. மேஜ் டெம்பிள் கொஞ்சம் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூட்டு வந்துருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல மேஜ் டெம்பிள் மட்டும் இத்தனை பேர் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க தான் வந்து இந்த சாம்பியன்ஸாக நிறைய வாய்ப்பு இருக்கு, அதில் நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்கன்னு பார்த்தா அதில் அவரும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு புது வகையான டீம் வந்து இருக்காங்க. அதான் title great demon hunting squad அப்படின்னு வர பாருங்க. எல்லாரும் இல்லடா டைட்டில் demon hunting squad யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்காங்க அதில். ஸோ ஏன்னா அவங்க கேப்டன் வந்து இறந்து போயிருந்தாலும் அந்த ஸ்குவாட் இப்போ வந்து திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுதான் டுவான் லைட் அப்படின்னு கத்துவாங்க பாருங்க. குஜோலத்தை விட எல்லாம் சரியான ஷாக்கு. ஸோ இந்த டீம் வந்து திரும்ப வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இடத்துல பல கஷ்டங்கள் டீமன்ஸ்க்கு எதிராக போராடி இவங்க திரும்பவுமே வந்து நம்ம இடத்துக்கு இந்த இடத்துக்கு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க அப்படின்னு வந்து இதை 18 இது ரியல் டீமன் தான், டீமன் ஸ்குவாட் தான்டா அப்படின்னு பார்த்துருக்காங்க. இருக்கிற எல்லா டெம்பிளும் வந்து சரியான ஷாக்கில் இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த டான் லைட் இந்த டீம் வந்துருக்காங்க. இந்த லீஜான் சொல்லிருக்காங்க, இந்த டான் லைட் அன்எக்ஸ்பிளைன் வந்து வந்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இவங்களோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு இருக்கணும். லாங்குவேஜ் இல்லைனாலும் அது நல்ல விஷயம் தான். என்ன இருந்தாலும் நான் தான் சாம்பியன் ஆவேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல லீஜான் சொல்றதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து தாடன் வீடியோஸ். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டுங்க. நம்ம வந்து அடுத்த எபிசோடு வந்து நம்ம வந்து போயிடலாம். ஓகே, இந்த வீடியோவோட லைக் போட்டு வந்து வீடியோக்குள்ள போங்க. இந்த வீடியோட வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அவரும் பார்த்தீங்கன்னா அந்த சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ இருக்கிற அந்த எல்லாருமே வந்து அஃபிஷியலாக வந்தாலும் இந்த கிராண்ட் டோர்னமெண்ட் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அவரும் சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ மொத்தமாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 256 பேர். அதில் ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சு வரவங்க மொத்தமாக 128 பேர் தான் வந்து வருவாங்க. ஒவ்வொரு வின்னுக்கும் 10 பாயிண்ட், அடுத்தடுத்த ரவுண்ட் போக அந்த பாயிண்ட் அப்படியே டபுள் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஓவரால் சாம்பியன் தாண்டி யார் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க அவங்க அந்த மேஜோட ஆலைன்ஸ் மொத்த ஆலைன்ஸுக்குமே அவங்க தான் வந்து ஹெட் அப்படின்ட்டு அவரும் சொல்ல. ஸோ ஓகே, நம்ம வந்து காம்படிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து Duan light versus assassin temple அப்படின்னு பாருங்க. டுவான் லைட்ல பார்த்தீங்கன்னா யாரு நம்ம பெங்ஸா கைஸ், தலைவன் பெங்ஸா பார்த்தீங்கன்னா வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க அதில். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு சிக்னல் காமிச்சு போ, சரி அந்த பையன் அந்த நைட் கண்டிப்பாக இப்போ தான் வந்து ஒரு 8th level வருவான். ஆனால் இவர் 8th level பீக்கில் இருக்க அந்த அசாசின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல பீக் லெவல் 8 இந்த இடத்துல. சரி கண்டிப்பாக வந்து அந்த அசாசின் தான் ஜெயிப்பான், அந்த பையன் கண்டிப்பாக தோத்துருவான்ப்பா அப்படின்னு இருக்கிற மக்கள் எல்லாரும் பேசுங்க. நம்ம தலைவன் பெங்ஸோ அசால்ட்டை நடந்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பில்லர் மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பில்லர் நின்றுக்கிட்டு இருக்க அதில் எல்லாருமே பார்த்துட்டு பார்க்கலாம் அந்த பையனோட திறமை, இந்த டுவான் லைட் எப்படி இருக்குன்றதுல ஜீசாங்க பார்த்துட்டு இருக்கான் அந்த இடத்துல.
ஸோ சீனில் பார்த்தீங்கன்னா சில செங்ட்ரிஃபி அவர் பார்த்தா ரெண்டு பேர் தயாராகிட்டீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அந்த அசாசின் என்ன பண்ணோம் பார்த்தா மறைஞ்சு போய் வந்து திடீர்னு பார்த்தா நிறைய ஷேடோஸ் நம்ம கையர் மாதிரி நிறைய ஷேடோஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இவன் வந்து நம்மளை வெங்ஸோ அட்டாக் பண்ண போக வெங்ஸோ ஒரு டிராகன் எடுத்துட்டு வந்து நிப்பான் பாருங்க, தரமாக இருக்கு. இந்த இடத்துல வந்த உடனே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஷேடோஸும் வெட்டி போய் பில்லர் வெட்டி போகிறோம். இப்போ இந்த 9th level reach பண்ணிருக்க கொய்யால யாக் வெங்ஸோ நைட் டெம்பிள் லெவல் 9 ஸ்டேஜ் 1 இன்டர் கடை போடான்னு பாருங்க. தக்காளி தரமாக இருக்கும். இந்த இடத்துல பார்க்கலாம் மிரண்டு போயிட்டு இருக்கும். இந்த இடத்துல நீ என்னதான் 9th level reach பண்ணுறதால கண்டிப்பாக ஒரு மட்டும் உனக்கு கண்டிப்பாக நான் வந்து தோக்கடிப்பேன் அப்படின்னு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா டார்க் ஷேடோ பிரிசன் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நீ 9th level வந்தாலும் நான் ஜெயிக்கிறது கஷ்டம் தான், ஆனால் உன்னை என்னால் வந்து ட்ராப் பண்ண முடியும்ட்டு அவனு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாங் மிஸ் அப்படின்னா ட்ராப் பண்ணுற இடத்துல. ஸோ இதுக்கு மேலே வர வழியில் என்னோட ஃபர்னஸ் நான் வந்து யூஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்ற இடத்துல அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்னஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இலூஷன் ஸ்பிரிச்சுவல் ஃபர்னஸ் இந்த வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10 ஃபர்னஸ் பவரில் ஒன்று அந்த இடத்துல அவரும் சொல்லிருக்காரு. அந்த இடத்துல வந்து டெம்பிள் விட்டுரும். ஸோ இந்த ஃபர்னஸ் எப்பவுமே பயங்கரமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் பண்ணி அடிக்க ஆரம்பிக்க இடத்துல உள்ள யாங் கொஞ்சம் பேசுவான். ஸோ பார்க்கலாம் யாரோட ஃபர்னஸ் சிறந்தது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலன் ஸ்டார் ஃபர்னஸ் அப்படின்ற ஃபர்னஸ் யூஸ் பண்ணிருக்கா. அந்த ஃபர்னஸோட பவர் ரொம்பவே கொடூரமாக இருக்கு. அந்த யாங் மிஸ் அடிச்ச ஒரு அட்டாக்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுல இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டாக டிஃபீட் ஆகி தூக்கி அந்த பேரில் அடிக்கப்படுறாங்க. அந்த இடத்துல ஏங்க வந்து இது வந்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நைட்டு. ஸோ இந்த ஃபர்னஸ் இது முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ஓஷன் ஃபர்னஸாக இருந்துச்சு. அல்டிமேட்டாக இது எவால்வ் ஆகி ஃபாலன் ஸ்டார் ஃபர்னஸ் ஆச்சு. என்னோட பவர் டாப் 10ல் வந்து இருக்குன்னு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹான்னு சொல்லிட்டு அந்த ஹோல் நைட் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பரவாயில்ல என் டெம்பிளுக்கு ஒரு புது சக்ஸஸ் கிடச்சிட்டான். இப்போ யங் ஜென்ரேஷன் யாருமே இல்லைனாலும் இந்த லெவலுக்கான பவரே போதும், என்னோட ஹோலி நைட்டு எல்லாத்தையுமே காப்பாற்ற அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்கா. அதோட அந்த ஒரு ஃபைட் முடியுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இதோட பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு இருக்கா. அந்த அசாசின் வந்து தோத்துறான்னு ஒத்துருக்கா. அந்த இடத்துல டான் லைட் வின் பிரச்சனை கத்திட்டு இருக்கா. லீஸ் நினைக்கிறாரு. ஸோ இந்த டீம் உள்ள அந்த அன்எக்ஸ்பெக்ட் சேஞ்ச் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்த பேட்டில் பார்த்தீங்கன்னா டான் லைட் வர்சஸ் சோல் பிளேஸ்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த இடத்துல டான் லைட் பார்த்தீங்கன்னா கொய்யால சாமுவேல் கொஞ்சம் இவனுமே 9th level stage 2க்கு பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணுறதுல இவ்வளோ பார்த்தோம் லிட்டில் பவர் ஐயோ அப்படின்னு லிட்டில் பவர் பார்த்து கத்திட்டு இருக்கேன். இவன் கடைசியாக வந்துட்டான் அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா வந்து உடனே ஏ பாஸ் வந்துட்டா சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம பாடி பில்டர்ஸ் டீம் அவனும் காத்திட்டு இருக்காங்க. லீடர் லீடர் கிராண்ட் லீடர் வந்திருக்கா, இது நம்பவே முடியல சூப்பர் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காருங்க எல்லாருமே லீடர் ஃபைட் பக்கம். அந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சோல்ட்டு முடிச்சது ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவனை பற்றி வந்து நம்ம சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மவுண்ட் வந்து சமன் பண்ணப்பான், நம்ம சண்டை போடலாம் அப்படின்றதுல வந்து சாமி சொல்லிட்டு இருக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து இவனுக்கு எல்லாருமே என்ன வெறுப்பதி பார்க்குறாங்க அப்படின்ற அவனுமே பார்த்தீங்கன்னா சவனிங் ஹெல்கேட் வந்து எடுத்துட்டு வந்ததுல இதை பார்த்து இங்கே சொல்லிருக்கான் அது ஹெல்கேட் அதுக்குள்ள இருந்து வர்றதுன்னா பீக் 8 லெவல் இல்லை 9th level பீஸ்டோடு இருக்கலாம் சொல்லிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9th level dark Beast ஒன்று வந்து இறங்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல் டீமன் கிங்காமா அந்த இடத்துல demon king பேர் வச்சிருக்கானா. ஸோ ஹெல் கிங்காமா அந்த இடத்துல. ஸோ அதை பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் ஃப்ளவர் வந்து கவலைப்பட்டு இருக்க சாமுவேல் இருந்து அந்த இடத்துல சாமுவேல் சொல்லிருக்கா பரவாயில்ல சரியான ஆப்போனண்ட் வரட்டும் பார்த்துலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமுவேல் ஒரே அட்டாக் தான் பண்ணுவோம். அந்த இடத்துல பொக்க மட்டும் படம் எல்லாருமே வந்து அவன் தோத்துட்டான் இப்போ தெரிஞ்சாலும் என் பவர் சொல்லி கத்தி இருக்க. அந்த இடத்துல சாமுவேல் கோயில சிங்கிள் விரல்ல பார்த்தா தடுத்துக்கிட்டு என்னடா அவ்வளோ வீக்கா இருக்கடா அப்படின்ட்டு ஒரு அடி அடிப்பா பாருங்க, அடிச்சடிக்கு இல்லை வேலையில போய் அடி வாங்கி வந்துருங்க. உடனே சாம்பல் அவனு வந்து பர்பிள் தண்டர் பியூரிஃபிகேஷன் அப்படின்றது வஜ்ராபாடி வெளியே எடுத்துட்டு பாருங்க. ஸோ அந்த இடத்துல வஜ்ராபாடி மொத்த பவரையும் பார்த்து அவனுக்குள்ளே இருக்கான். இந்த லெவலுக்கான டிஸ்ட்ரக்டிவ் பவர் ஹீலிங் டெம்பிள் இருந்து வந்துச்சா அப்படின்னு பார்த்து மிரண்டுகிட்டு இருக்கானுங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல இன்னும் வஜ்ராபாடி பார்த்தா எவ்வளோ வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டெக்னிக் அந்த இடத்துல. அந்த இடத்துல சாமுவேல் போயிட்டு அந்த சிங்கத்தை புரட்டி எடுக்கான். ஒரே ஒரு அப்பர் கட்டு ஒரு அடி அடிச்ச உடனே பார்த்தா அந்த பீஸ்லாம் கோயில சதறிட்டு போய் அதனோட கொம்பு ஒட்டஞ்சு வர அந்த கொம்பை ஒட்டஞ்சு கொம்பை வச்சு அவன் தலையில ஒரு அடி அடிப்பா பாருங்க. அடிச்சு அடி இந்த பீஸ்ட்டு காலாச்சு. உடனே சாமன் சொல்லுவான், ஏ தம்பி இது கொஞ்சம் வீக்காக இருக்கு, நீ வந்து வேற ஏதாவது ஸ்ட்ராங்காக வச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, இதை கேட்டாலும் மனசு உடைஞ்சு போய் இல்லை நான் வந்து வேற எதுவும் வச்சில்ல, நான் தோத்துனேன் அப்படின்னு பாருங்க. இல்லை சிரிப்பா இருக்கு இந்த இடத்துல. அவன் ஜெயிச்சுட்டு கொய்யால லிட்டில் ஃப்ளவர் கை காட்டாம இருக்க, லிட்டில் ஃப்ளவர் ஜெயிச்சு ஜெயிச்சு சூப்பர் சூப்பர் விக்டரி விக்டரி கத்திக்கிட்டு இருக்கா. சுத்திக்கிறது எல்லாரையும் மறந்துட்டு கத்திட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி லிட்டில் ஃப்ளவர் நீ ரொம்ப அதிகமாக கத்துறமா, சுற்றி எல்லாரும் தான் பார்க்குறாங்க அப்படின்னு அவளுக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிட்டு வெக்கமாக இருந்துச்சு இந்த இடத்துல. அவளும் என்ன சொல்ல தெரியுமா, இதில் ஜெயிச்சது லைட் அப்படின்னு ரெஃப்ரி அறிவிக்கிறாரு. நெக்ஸ்ட் சீனில் அப்படின்னா அடுத்த மேட்ச் வந்து ஆரம்பிக்கிற நேரத்தில் அடுத்த மேட்ச் வந்து டுவான்லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து இந்த இடத்துல நைட் டெம்பிள். ஸோ யாரான்னு பார்த்தா லின்னு உள்ள போகிறாங்க இந்த இடத்துல. ஸோ அந்த 9th level மேஜோட ஸ்கில்ல பாருங்கட்டு அப்படியுமே வந்து இல்லாத வித்தையெல்லாம் காட்டுருக்கா. அதை பார்க்குற பொண்ணுங்க எல்லாருமே ஐயோ அவர் பிரின்ஸ் மாதிரியே கண்டுக்கு தெரியாரு, அவரோட அழகு ரொம்ப அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல எதிர்த்துல நைட்டு சொல்லிட்டு இருக்கான், நீ என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடி வந்து ஷோ பண்ணிட்டு கண்டிப்பாக உன்னை தோக்கடிக்கிறேன்டா சொல்லிட்டு இருக்கா. லின்னு கோயால 9th level stage 1 இருக்கா அந்த இடத்துல. இதுல லின்னு ஃபைட் பண்ண ஆரம்பிக்க என்னோட ஒரே ஒரு டெக்னிக் போதுன்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் விட்டாம பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புல்லட் மாதிரி அட்டாக் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்ததுல அந்த நைட்டு தட்டுக்கு பார்க்குறான். பட் முடியவே இல்லை இடத்துல இன்னும் விடாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தப்ப தான் டெம்பிள் மாஸ்டரோட இந்த பையனோட ஸ்கில் ரொம்பவுமே அற்புதமாக இருந்திருக்கு 4 வருஷம். ஸோ இந்த இடத்துல அந்த விண்டு யூஸ் பண்ணுறது அந்த விண்டு கிரவுண்ட் சொல்லிட்டு இருக்க இடத்துல. ஸோ 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பவர் ரொம்பவுமே பவர்ஃபுல் ஆகியிருக்கான் அந்த இடத்துல. ஆனால் இவனுக்கு ஏற்ற மாதிரி நானுமே பவர்ஃபுல்லாக இருக்கேன், பார்த்துடலாம் லின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நைட் சொல்லிருக்கான், இந்த இடத்துல அப்படியே போனால் கண்டிப்பாக தோத்துருவா, ஏதோ பண்ண சொல்லிருக்கேன். அந்த இடத்துல கொய்யால லின் இன்னொரு டெக்னிக் யூஸ் பண்ண அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஃபீனிக்ஸ்டே வந்து வரப்ப அந்த இடத்துல நார்மலான ஃபீனிக்ஸோட ரொம்ப கொடூரமாக இருக்கும் இந்த இடத்துல இருக்கா. அந்த ஃபீனிக்ஸே பறந்து வந்துட்டு இருக்கா. அந்த நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் அவனோட சோலுக்குள்ளேயே வர மாதிரி இருக்குது. இது என் சோல் அட்டாக் பண்ண போது இல்லை நான் தோத்துட்டேன் அப்படின்ட்டு அவனும் வந்து சரண்டர் ஆடாதுல ஒட்டே எவ்வளோ பவர்ஃபுல்லாக அட்டாக் மேலே அனுப்பிச்சுட்டு கொய்யால அந்த இடத்துல பார்த்தா வந்து ரோஸ்ன்ற மாதிரி வந்து அந்த லைட் வர வைப்பான் பாருங்க. இதை பார்த்து ஏன்னா அவன் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு ஃபயராக இருக்கா மாற்றிட்டான். அதுவும் யாரா அந்த பொண்ணு ரோஸு, கண்டிப்பாக அந்த பொண்ணு வெக்கப்பட்டதுனால வந்து நிப்பான் இருக்கா. இந்த இடத்துல ரோஸ்க்கா சரியான டென்ஷன், டீ உன்னை சாவடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ரோஸுக்கு என்ன சொல்கிறதே தெரியல. அதோட வந்து ஒரு சில மேட்ச் வந்து இவங்க கலந்துக்க வேணான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீல பார்த்தா ஆஃப்டர்நூன் மேட்ச் இல்லாமல் டோனி வந்து அசால்ட்டாக ஜெயிச்சிருவான். இந்த பக்கம் நம்ம பார்த்தீங்கன்னா வாங்கியும் சரி அடுத்தடுத்த மேட்ச்சில் நம்ம வாங்கியோ அப்புறம் வந்து நம்ம பிரதர் ஃபேங் பிரதர் எங்கு கூட வந்து சண்டை போடுவார். அதில் நம்ம பிரதர் ஃபேங் அசால்ட்டாகவே ஜெயிச்சிடுவார். அடுத்தடுத்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 பேரும் வாங்கியோ நம்ம வந்து யுங்கர் அப்புறம் நம்ம ஹானு 3 பேருமே அசால்ட்டாக சிம்பிளாக மேட்ச் முடிச்சிருவாங்க. நிறைய வந்து விக்டர் இருக்குது. இப்படியே ஒவ்வொரு பார்ட்டிசிபேட் பண்ணி கடைசியாக 2 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் சீரில் பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்டே டுவான் லைட் அப்படின்னு சொல்லிட்டு டுவான் லைட் அசாசின் நடுவில் சொல்லிட்டு அதில் வந்து நம்ம கையர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெவல் 9 பேஸ் 2ல வந்து இருப்பான். அது நடுவில் பார்த்தீங்கன்னா யங் ஜென்ரேஷன் வந்து இருப்பாங்க வந்து அவன் சொல்லிட்டு பண்ணல. ஸோ வந்து செயின்ட் டாட்டர் உங்களோட திறமையை நான் வந்து பார்க்க போகிறேன். நானும் பார்க்குறேன் ஃபியூச்சரோட அசாசின் டெம்பிளோட லீடர் நீ எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்ற. ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் சொன்ன ரெண்டு ஸ்டார்ட் பண்ணலாம் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் நைட் வச்சுப்போ உன்னோட பவர் நீ அந்த பேசுகிற அளவுக்கு இருக்கான்னு பார்க்கலாம், எங்களை லீட் பண்ணுற பவர் உன்ட்ட இருக்கான்னு பார்க்கலாம் சொல்லிட்டு இதெல்லாம் ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் அட்டாக்கும் பயங்கரமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து கையை ஒன்றுமே பண்ண முடியல. அவனையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அட்டாக் பண்ணி பார்த்துட்டு அவனையும் பார்த்தீங்கன்னா அவன் டொமைனை பார்த்தீங்கன்னா அன்லீஷ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவுக்கு வந்து வந்துட்டான் அந்த இடத்துல. ஸோ அவனோட டொமைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டொமைன். அது பார்த்தீங்கன்னா 12 வாட் டொமைன் இடத்துல. இந்த இடத்துல வந்து இதை பார்த்து எல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த 12 what domain இது ரொம்பவுமே பயங்கரமான டொமைன். இந்த ஒரு டொமைன் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஹோலி லார்டில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து 20th pillar அந்த பில்லரையை வந்து தோக்கடிச்சான். அந்த லெவலான பவர்ஃபுல்லான டொமைன், அதுவும் சிங்கிள் ப்ளோவில் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணி தோக்கடிச்சான். இது ரொம்பவுமே பயங்கரமானு சொல்லிருக்கா. அந்த இடத்துல கையெடுத்து எக்கச்ச அட்டாக் தான் கையரோட பவர் வெளியே வந்தது. இருக்கிற கிறிஸ்டல் சாம்பியன் டொருக்கி போச்சு. இதை பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கான பவர் ஆள் சின்ன பொண்ணு இது முடியலன்ட்டு full domain of 12 watt domain கத்திக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் தாத்தெல்லாம் கத்திட்டு இருக்கான். அவன் அவன் என் பேத்தி கொல்ல பார்க்குறான், அவனை நான் போய் கொல்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேரல் உடக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெம்பிள் லீடர் வந்து சொல்லிட்டு அசாசின் டெம்பிள் லீடர். ஸோ நீங்கள் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த இடத்துல கையிற பாருங்க, அவர் ரொம்பவுமே வந்து காமாக இருக்கா, கண்டிப்பாக அவரால் மேனேஜ் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்ம கையர் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வைப்போம் அப்படின்னு கொய்யால கையர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நடந்துட்டு அவர் பார்த்தா லோட்டஸ் டொமைன் இருக்கு பார்த்தா பியூரிஃபிகேஷன் லோட்டஸ் டொமைன். அந்த இடத்துல பியூரிஃபிகேஷன் பவர் அதை யூஸ் பண்ணா இருக்கும். அந்த டொமைனுக்கு எல்லா பவரும் பியூரிஃபை பண்ண அவன் எடுத்துப்பா. இதை பார்த்தோன்னா அசாசின் நம்ப முடியல, என்னால் இதை நம்பவே முடியல, என் பவர் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு அவன் இது பண்ணிருக்கா. உடனே கையர் பார்த்தா அவன் வெப்பன் வச்சுட்டு நீ சரண்டர் ஆயிடே இல்லை அவனை கொல்லட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கான். அவன் சரண்டர் ஆகி ஊத்துப்பா. இதை பார்த்து யாராலுமே நம்ப முடியல. இதை பார்க்குற அந்த லீ சொல்லிருக்காரு அந்த இடத்துல பியூரிஃபிகேஷன் பவரா என்னால் நம்ம ரொம்ப நம்பவே முடியல. ஏன்ஷியன்ட் டைமில் இந்த பவரை பற்றி கேள்விப்படுறேன், இந்த அட்வான் லைட் ரொம்ப அற்புதமாக இருக்கான்னு சொல்லிருக்கான். இதில் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த பியூரிஃபிகேஷன் பவர் ரொம்பவுமே இந்த டொமைன் எப்படி வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் டுவான் லைட் ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ கடைசியாக பட்ட அடுத்து வாரியர் டெம்பிளோட ரீடர் நம்ம மாஸ்டர் குயினுக்கு நம்ம ஹீரோக்கு வந்து பேட்டில் இருக்க ஆரம்பிக்கும் போது இடத்துல ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இடத்துல பார்த்தா அந்த லீசாங் சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல லாங்கோச்சன் கண்டிப்பாக அந்த ஒரு பர்சன் லாங்கோச்சனாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா அது வந்து லாங்கோச்சன் தான் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டு இருக்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ வர்சஸ் நம்ம மாஸ்டர் குயின் அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் நடந்து இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் மாஸ்டர் சண்டை போடுற கண்டிப்பாக அந்த பையன் தோத்துணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபைட் ஸ்டார்ட் ஆகிறதோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன வரதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து ஆட முடியுது. ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் அதை லைக் போட்டுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 160 எபிசோட், அந்த எபிசோடு நல்லா தரமாக இருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. ஓகே, பை பை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்டா வீடியோ சரியாக வர்றதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே வந்து முடியல, சரியாக போயிட்டுருக்கேன். எனக்கு கூட பேசிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நமக்கு வந்து டைமிங் சரியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் முடியல. ஒர்க்கு ரொம்ப அதிகம். ஈவன் 2 ஞாயிற்றுக்கிழமையாக ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டுருக்கேன். ஸோ வந்து பார்க்கலாம், எல்லாம் முடிஞ்சாலும் சீக்கிரம் முடிக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ண முடிஞ்சாலும் சீக்கிரமாக போகிறேன். ஓகே, பாய் பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.